Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் என்ன பார்க்கலான்னா சத்துமாவு தேங்காய் பால் கொழுக்கட்டை. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருளெல்லாம் சொல்கிறேன். ஒரு கப் சத்து மாவு, ஒரு கப் தேங்காய் பால், அரை கப் வெல்லம். எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப் அளவு மட்டும் தண்ணி. ஃபைனலாக வந்து நம்ம பால் கொழுக்கட்டை செஞ்சதுக்கப்புறம் போடுறதுக்காக கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன். இதில் வந்து ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போது கடாயில் அந்த ஒரு கப் தண்ணி வச்சுருந்ததை இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணி நல்லா சூடானோடனே ஒரு கப் சத்து மாவு வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா கை விடாமல் நம்ம கரண்டி போட்டு கெட்டியாகாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அது கீழே அடி பிடிக்காது. சிம்மிலே வச்சு நல்லா கிண்டிக்குங்க. இந்த அளவுக்கு நமக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இப்படி தொடும்போது கையில் வந்து ஒட்டக்கூடாது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்போது நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சு ஆல்ரெடி நான் சொன்ன அரை கப் வெல்லத்தை வந்து இந்த தண்ணியில் வந்து கரையிற அளவுக்கு அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சிக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு நம்ம காய்ச்சினா போதும். இதுக்கு பதம்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இதில் மண் இருக்கும். சத்து மாவு ஆறின பிறகு குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் வந்து இந்த மாதிரி பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் சத்து மாவு ஆறின பிறகு குட்டி குட்டியாக இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஃபில்டர் பண்ண அந்த தண்ணியை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் காய்ச்சி வச்சுருந்தோம்ல அந்த தண்ணியை லைட்டாக சூடான உடனே அந்த குட்டி குட்டி பால் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறலாம். சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த குட்டி குட்டி பாலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து இதுலேயே கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். நல்லா ஆறின பிறகு நீங்கள் சத்து மாவு வந்து இந்த குட்டி குட்டி பால் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டாமல் நல்லாயிருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம லைட்டாக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் சத்து மாவு வந்து கொஞ்சம் தண்ணியில் வந்து கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அது ஊற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா குழ குழன்னு வரும். அதனால தான் நான் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சத்து மாவு எடுத்து தண்ணியில் வந்து கரைச்சி அதில் வந்து நான் ஊற்றிருக்கேன். அதை நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் அதை ஊற்றிருக்கேன். நீங்களும் ஊற்றிக்கோங்க. நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மெயின் என்னன்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் வந்து ஊற்றணும். அது வந்து அடுப்பை வந்து நல்லா அடுப்பை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இந்த தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து மாறாமல் நல்லாயிருக்கும். ஏலக்காய் போட்டுக்கிறேன் ஃபைனலாக. நமக்கு சத்துமாவு தேங்காய் பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக நம்ம நம்ம எடுத்து வச்சுருந்த வந்து இந்த தேங்காய் பூ துருவல் வந்து மேலே போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பூ போட்டாச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக கொடுக்கலாம். பால் குடிக்கிற தேங்காய் பால் வந்து வாயில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு, வயிற்றில் இருக்கிற புண்ணு எல்லாமே சரி பண்ணும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் மறந்துடாமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.